அன்பு நட்பு உறவுகள் அனைவருக்கும் ஒரு இனிய இனிய இரவு வணக்கம். நம்ம மாப்பிள்ளை சேலத்து பையன் ரஞ்சித் மாப்பிள்ளைய கடைசியாக எப்போ பார்த்தேன்? சாத்தூருக்கு என்னை மாப்பிள்ளை கூட்டிகிட்டு போனான் நாமக்கல்ல இருந்து. அதுக்கப்புறமா மாப்பிள்ளைய கையிலேயே பிடிக்க முடியல. மாப்பிள்ளை அப்படியே பஸ்ஸில் அப்படியே பந்தாவா ஹாய்னு அப்படியே ரஜினி ஸ்டைலில் போறாரு, அப்படி முடிய கோராரு, பயங்கரமான ஸ்டைல் பண்ணன் மாப்பிள்ளை. இந்த முடியை பார்த்து நாலு நாய் செத்து போச்சு, ரெண்டு பூனை செத்து போச்சு, நாலஞ்சு பிள்ளைங்க ஊரை விட்டே ஓடி போச்சு.
ஐயோ அப்படிலாம் இருக்காதுங்களா?
மாப்பிள்ளையோட அலப்பறை தாங்க முடியாம நாலு கிளவி வந்து வயித்தாலேயே போயிட்டு இருக்காங்க மாமா. மாப்பிள்ளையோட அந்த கீரி மண்டையை பார்த்து ஐயோ ஐயோ ஐயோ.
நீங்க என்னதான் சொன்னாலும் நம்மளுடைய ஃபேன்ஸ் வந்து நம்மளை விட்டு கொடுக்க மாட்டாங்க, நம்ம ஃபாலோவர்ஸ்.
எனக்கு தலையில் நிறைய பேன் வச்சிருக்கிறேன் மாப்பிள்ளை.
மாம்சம் சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷங்க.
ஓகே,
மாம்சம் எங்க சந்திச்சதுன்னு பாத்தீங்கன்னா நைஸ் ரோட் டோல்ல தான் சந்திச்சோம். மாம்சம் இன்னைக்கு பார்த்தே ஆகணும். ஒரு ஒரு இதாகி போச்சு.
எதாகி போச்சு மாப்பிள்ளை?
அத மனசுல இருந்து சொல்ல முடியாதுங்க.
ஆஞ்சநேயர் மாதிரி நெஞ்சு பொழந்து காட்டு மாப்பிள்ளை.
ஓகே உறவுகளே, இன்னைக்கு டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மேம் டைம் என்னங்க?
மணி 12:30 ஆகி போச்சு மாப்பிள்ளை.
ஓகே, அனைவருக்கும் இனிய வணக்கம், நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நான் உங்கள் சேலத்து பையன் மாமா. பார்த்தீங்கன்னா என்னைக்குமே நாமக்கல் ஆனந்த கௌசி தாங்க. பாய்.